வணக்கம் நண்பர்களே நான் உங்கள் ஹார்ட் தமிழ் நீங்கள் ட்ரையல் நம்பர் உங்களுக்கு தெரிஞ்சிது அப்படின்னு எடுத்துக்கோங்க எனக்கு ரெண்டு ட்ரையல் நம்பருமே சரி எனக்கு தெரியல கேரளா லாட்ரி பதினொன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இன்றைக்கி ரிசல்ட்டு ஆறுநூற்றி முப்பத்தி ஒன்று தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டுக்கு இன்றைக்கி ஆல் போர்டை பொறுத்தவரை நம்ம ஒன்பது நம்பர் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருந்தோம் சொன்ன மாதிரி நமக்கு ஏ போர்ட்லேயே ஒன்பது நம்பருக்கு ஒரு அற்புதமான வெற்றியை கொடுத்துருக்குது ஆல் போர்டில் ஒன்பது நம்பர் வச்சு வின் பண்ண அனைத்து நண்பர்களுக்குமே வாழ்த்துக்கள் சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி என்ன ஏபிபிசிஏசி நம்பர்ஸ் கொடுத்துருந்தோம் இன்றைக்கி வந்து மிஸ் ஆகிடுச்சு ஸோ தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு இன்றைக்கி ரிசல்ட்டு நம்ம ஒம்பது நம்பர் நேரத்தில் மேட்ச் பண்ணியிருக்கிறோம் ஆனால் என்னென்னா பவர் மூணாம் நம்பர் கூட மேட்ச் பண்ணியிருக்கிறோம் ஆனால் வந்தது எட்டாம் நம்பர் டபுள் இட்டு வந்துருக்குது நம்ம மூணாம் நம்பர் கூட மேட்ச் பண்ணிட்டோம் அதான் நமக்கு மேட்ச் ஆகலை தொண்ணூத்தஞ்சு தொண்ணூற்றி நாலு தொண்ணூற்றி மூணு முப்பத்தி ஒன்பது ஐம்பத்தொம்போது நாற்பத்தி ஒன்பது அப்படிங்கிற மாதிரிலாம் கொடுத்துருக்குறோம் இந்த மூணாவது நம்பர் தான் வந்திருக்கணும் நான் ரெண்டு டபுள் இட் வந்து நமக்கு டோட்டலா வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அன்மேட்சிங் தான் ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஃபார்முலா ஆல் ஆல்போர்ட் கொடுத்துருந்தேன் ஸோ இன்னைக்கு ரிசல்ட் பார்த்துருப்பீங்க தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு ஸோ நேற்று நான் சொல்லியிருந்தேன் அஞ்சு ஒன்பது நேற்று அடித்த நம்பர்லேருந்து கண்டிப்பாக ஒரு நம்பர் எடுத்துகிட்டு வருவாங்க வாய்ப்புகள் நிறைய இருக்குதுன்னு நான் சொல்லி தான் சொல்லியிருந்தேன் அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு ரெண்டு நம்பர் எடுத்துகிட்டு வந்துட்டாங்க இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பராவது உள்ளே வரும்னு சொன்னேன் ஒன்பதாவது நம்பர் ஒரு அற்புதமான வந்து ஹிட் கொடுத்துருக்குது ஆல் போர்டில் அஞ்சாம் நம்பரே ஒன்போது நம்பர் நீங்கள் வச்சுருப்பீங்க தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு ரிசல்ட்டுக்கு ஒன்பதாம் நம்பர் பார்த்துட்டீங்கன்னா ஏ போர்ட்லேயே ஒரு அற்புதமான வெற்றியை நமக்கு திரும்பவும் கொடுத்துருக்குது ஆல் போர்டில் ஒன்பதாம் நம்பர் வச்சு வின் பண்ண அனைத்து நண்பர்களுக்குமே மனமார்ந்த வாழ்த்துக்கள் சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் நான் ஹார்ட் ஒர்க் தமிழா கேரளா லாட்ரி பன்னெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஸ்ரீ சக்தி நானூற்றி எண்பது ட்ராக்குள்ள பார்த்துட்டு பார்த்துட்டுருக்குறோம் இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கூட வந்து பெல்லைக்கன் அதை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க பெல்லைக்கன் ப்ரெஸ் பண்ணும்போது ஆளுநர் பட்டன் வரும் அந்த பட்டனை மறக்காம அமுத்தி வச்சிட்டிங்க அப்படின்னா நம்ம டெய்லியும் போடுற வீடியோ தேடாமலே உங்கள் மொபைலுக்கு வந்து விழுந்துடும் இல்லைன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாது இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள் பாதி ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்திங்க அப்படின்னா நான் கொடுக்குற வெண்ணி நம்பர்ஸ் அண்ட் டிப்ஸ் உங்களுக்காக கூட போயிடலாம் முடிஞ்சவரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க திஸ் வீடியோ இஸ் ஒன்லி கசிங்ஸ் நோ பெட்டிங் ஜஸ்ட் என்டர்டைமெண்ட் ஒன்லி ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள் கன்ஃபார்ம் வீடியோவை தயவு செஞ்சு பார்க்க வேண்டாம் ஏன் அப்படின்னா அது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ கசிங்ஸ் வீடியோ நம்பளால் வேறு எந்த வந்து வகத்துக்கும் வீடியோ எடுக்கப்படவில்லை இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம் உங்கள் நம்பருக்கு கூட ஷேர் பண்ணிக்கலாம் அது வந்து உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி என்ன பெண்டிகிட்டே இருக்கிட்ட பார்த்துடலாம் ஏ போல் ஆறு வந்து இருபத்தஞ்சி நாள் எட்டு வந்து இருபது நாள் ஏ போல் எட்டால் நம்பருக்கு வாய்ப்பு பிபோவில் மூணு வந்து இருபத்தி நாள் அஞ்சு வந்து பத்தொம்போது நாள் ஆறு வந்து பதினேழு நாள் ஆகுது பிபோவில் ஒரு மூணாம் நம்பருக்கு வாய்ப்பு சிபோடில் மூணு வந்து ஐம்பத்தாறு நாள் மூணு ஒன்று வந்து முப்பத்தி ஒரு நாள் ஒன்பது வந்து பதினெட்டு நாள் சைபர் வந்து பதினேழு நாள் ஆகுது சி போல ஒரு மூணு அல்லது ஒன்பது நம்பருக்கு வாய்ப்பு இதுதான் நம்மளோட பெண்டிங்கிட்ட இருக்குது ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி ஏபிசிசி நம்பர்ஸ் பார்த்துடலாம் எண்பத்தி மூணு எண்பத்தி ஒன்பது எண்பத்தி நாலு நாற்பத்தி எட்டு முப்பத்தி எட்டு முப்பத்தி ஒம்போது முப்பத்தி நாலு நாற்பத்தி மூணு தொண்ணூற்றி எட்டு தொண்ணூற்றி மூணு தொண்ணூற்றி நாலு நாற்பத்தி ஒம்பது சைபர் எட்டு எண்பது அப்படின்னு கொடுத்துருக்குறோம் அதில் வந்து ஒரு ஏபிஓர் பிசியோ ஒரு ஏசியோ இருக்கிற வாய்ப்புகள் இருக்குது இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது எல்லாமே கெஸ்ஸிங் தான் ஸோ உங்களோட கெஸிங்கு என் கெஸிங்கு மேட்ச் ஆகுது அப்படிங்கிறத பாருங்கள் மேட்ச் ஆக்சினை மட்டும் ட்ரை பண்ணுங்கள் இங்கே ரவுண்ட் பண்ணி கொடுத்துக்கிற நம்பருக்கு மை டார்கெட்டில் கொடுத்துருக்கேன் எண்பத்தொம்போது தொண்ணூத்தெட்டு எண்பத்தி நாலு நாற்பத்தி எட்டு முப்பத்தி ஒம்பது தொண்ணூற்றி மூணு முப்பத்தி நாலு நாற்பத்தி மூணு அப்படிங்கிற மாதிரி நான் கொடுத்துருக்குறேன் இந்த டார்கெட்டில் நம்ம கொடுத்துருக்கிற எண்கள் உங்க கணக்கில் வருதா அப்படிங்கிறது பாருங்கள் வந்துச்சுன்னா லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணுங்கள் கெஸ்ஸிங்கை மட்டும் பாருங்கள் கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது வணக்கம் நண்பர்களே நான் உங்கள் ஹார்ட் ஒர்க் தமிழா ஸோ இன்றைக்கி பார்த்திங்க அப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயம் யூடியூப்பில் பார்த்திங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம் ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்திங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து நமக்கு மெயில் வந்துட்டே இருக்குது ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம் அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க ஓகேங்களா நம்ம ஹார்ட் ஒர்க் தமிழான்னு போட்டு அது பக்கத்துலேயே சப்ஸ்கிரைபன் போட்டிருக்கோம் பார்த்தீங்களா ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தில் இந்த ஜாயின் பட்டன் அப்படின்ற ஒன்று இருக்கும் இது பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பிற்கு மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும் தான் ஓகேங்களா இது யூ யூ யூடியூபே வந்து பார்த்திங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான் ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம் இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் இதை ஜாயின் அப்படிங்கிறத பட்டுன்னு அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க அந்த ரூல்ஸ் பிறகு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் ஓகேங்களா அது யூடியூப்பே கொடுக்குற ரூல்ஸ் தான் நம்ம செட் பண்ணுறதில்ல ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் ஓகேங்களா இது உங்களோட விருப்பம் மட்டுமே இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படின்லாம் விட்டுருங்க இதில் ஜாயின் பண்ணால் என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது ஓகே நண்பா இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இதில் வந்து பிளான் ஒன்று பிளான் ரெண்டு ரெண்டு பிளான் இருக்குது ஓகேங்களா இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டுருக்கீங்களா ட்ரிக்கி வீடியோ கேட்டுருக்கிறீங்க ஸோ இந்த ட்ரிக்கு வீடியோ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலில் பொழுது உங்களுக்கே தெரியும் ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனலில் ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன் அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாளாக அந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க அதனால் வந்து அதுக்கு உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டில் வந்து இது பண்ணியிருக்கு அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன் தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானை நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும் ஓகேங்களா இந்த ட்ரிக்கு வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்திங்கன்னா இரண்டு ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும் ஓகேங்களா ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் பிளான் ஃபஸ்ட்டு ஓகேங்களா இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்பில் கேட்டிருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம் அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்திரி நான் உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து அதை ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும் அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும் ஓகேங்களா இது வந்து பிளான் ஒன்று இந்த பிளான் ரெண்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதுலேயே கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் ஓகேங்களா கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது இந்த பிளானில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா தினமும் ட்ரிக்கி வீடியோவும் கொடுக்கப்படும் அது கூட ஆல்போர்டு ஏபிபிசி த்ரீ டிஜிட்டு ஃபோர் டிஜிட் இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும் ஓகேங்களா இந்த பிளான் ஒன்றில் பார்த்தீங்கன்னா ட்ரிக்கி வீடியோ மட்டும்தான் கிடைக்கும் அதாவது ரெண்டு ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும் இதை நீங்கள் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா பிளான் டூவில் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக்கி வீடியோவும் கிடைக்கும் அது கூட சேர்ந்து ஆல்போர்டு ஏபிபிசி த்ரீ டிஜிட்டு ஃபோர் டிஜிட்டு எல்லாமே கிடைக்கும் சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும் ஓகேங்களா ஸோ இந்த மாதிரி மெத்தியல் நம்ம கொடுத்துருக்குறோம் இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க இது எல்லாத்துக்கும் தான் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் இதில் ஜாயின் பண்ண அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம் விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம் இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்க இருக்கிறவங்க மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க இதில் விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க ஓகேங்களா இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுட்டு இருக்கீங்க இல்லையா அவங்களுக்காக இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கிறேன் இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம் உங்களுக்கு வந்து பார்த்தா டெய்லியுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு முடியும் இதில் ஜாயின் பண்ணுறவங்க மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும் மற்றவங்களுக்கு வராது இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு நான் கொடுக்கல இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும் ஓகே நண்பர்களே விருப்ப இருக்கு ஜாயின் பண்ணிக்கோங்க நன்றி வணக்கம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஃபார்முலா ஆல்போர்டு பார்த்துக்கலாம் இன்றைக்கான ஃபார்முல ஆல்போர்டு பொறுத்தவரை நமக்கு கிடைச்சிருக்கிற எண்கள் எட்டாம் நம்பர் கிடச்சிருக்குது ஒரு மூணாம் நம்பர் கிடைச்சிருக்குது ஸோ எட்டு மூணு வரத்துக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது இது எட்டாம் நம்பர் வந்து டபுள்ஸில் வந்திருக்கு தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டுக்கு டபுள்ஸில் வந்து எட்டாம் நம்பர் வந்திருக்கு அப்படிங்கும்போது கண்டிப்பாக வந்து பார்த்தோம்னா ரெண்டு எட்டுக்கு ஒரு எட்டு கண்டிப்பாக கொண்டு வரணும் ஓகேங்களா ஒரு எட்டு அப்படி இல்லைன்னா அதுக்கு பவர் மூணா நம்பர் எடுத்துகிட்டு வரணும் ஸோ அதனால் தான் நம்ம எட்டு மூணு அப்படி எடுத்துருக்குறோம் நம்மளோட ஃபார்முலா கணக்கில் இப்படி தான் வருது ஆல் போர்டில் எட்டு அதுக்கு பவர் மூணு வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பராக அது உள்ளே வரணும் அப்படிங்கிறது என்னோடய தனிப்பட்ட கருத்து மட்டும்தான் உங்களுக்கும் மாதிரி கணக்கில் எட்டாம் நம்பரும் அதுக்கு பவர் மூணாம் நம்பரும் வருதாங்கிறத பாருங்கள் நான் மட்டும் லிமிட்டாக எடுத்து ட்ரை பண்ணுங்கள் இது கெஸிங் மட்டும்தான் கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது நண்பர்களே ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நம்ம கேட்குற என்களை பார்த்தோம் இன்றைக்கி வந்து திரும்பவும் ஒன்பதாவது நம்பர் வரதுக்கு வாய்ப்பு ஏன்னா ஒன்பது நம்பர் வந்து கடந்த ரெண்டு மூணு நாளாக வந்துட்டு இருக்குது ட்ரெண்டிங் நம்பராக இருக்குது ஒரு அப்படி ஒன்பது மிஸ் ஆச்சுன்னா அதோட பவர் நாலாம் நம்பர் வந்துடும் ஸோ அதனால் நாலாம் நம்பர் நான் கொடுக்குறேன் பிசியில் ஒன்பது அல்லது நாலுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி எனக்கு தோணுது உங்களுக்கு ஏ மேட்ச் ஆச்சுன்னா தாராளமாக ட்ரை பண்ணுங்கள் தில்லுக்கு திட்டு பிசிலேயே கொடுக்குறேன் போர்டு மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் தான் பிஎன்சியில் ஒன்பது நாளுக்கு வாய்ப்பு கொடுத்துருக்குறேன் உங்களுக்காக வருதாங்கிறது செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கோங்க லிமிட்டாக ட்ரை பண்ணுங்கள் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கியான ஃபார்முலா த்ரீ டிஜிட்டை பார்த்துடலாம் இன்றைக்கான ஃபார்முலா த்ரீ டிஜிட் சைபர் எண்பத்தி மூணு சைபர் எண்பத்தி சைபர் எண்பத்தி நாலு சைபர் நாற்பத்தி எட்டு சைபர் முப்பத்தி எட்டு சைபர் முப்பத்தி ஒம்பது சைபர் முப்பத்தி நாலு சைபர் நாற்பத்தி மூணு சைபர் தொண்ணூற்றி எட்டு சைபர் தொண்ணூற்றி மூணு எட்நூற்றி தொண்ணூற்றி நாலு எட்நூற்றி நாற்பத்தி ஒன்பது நானூற்றி எட்டு நானூற்றி எண்பது அப்படிங்கிற மாதிரி எடுத்துருக்குறோம் ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கணக்கில் செட் ஆகுதுன்னு சொல்லி பாருங்கள் ஒரு பிசி பாஸ் ஆகலாம் இல்லை த்ரீ டேஜ் ரூபோட கிடைக்கலாம் அவ கணக்கில் வந்துச்சுன்னா மட்டும் லிமிட்டாக எடுத்து ட்ரை பண்ணுங்கள் அது எஸிங்க மட்டும் பாருங்கள் கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது உங்களோட எங்கள் எங்கெசிங்கி மேட்ச் ஆகுது அப்படிங்க செக் பண்ணி பார்த்து எடுக்கணும் லிமிட்டாகவே ட்ரை பண்ணிக்கோங்க ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஆர்டர்க் நார் ஃப்ரெண்ட்ஸ் ஆர்டர்கள் ஃபுல்லாக போட்டுக்கா நீங்கள் போடுங்க சூப்பராக பண்ணலாம் நமக்கு சப்போர்ட் பண்ணுற அனைத்து நண்பர்களுமே நன்றி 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 சூப்பராக சப்போர்ட் பண்ணிக்கிறீங்க உங்கள் சப்போர்ட்டுக்கு என்றென்றுமே நன்றி நண்பர்களே ஓகே நண்பர்களே நாளை அனைவரும் பற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே ஆல் தி பெஸ்ட் தேங்க்யூ